உங்க கூட வேலை பார்த்த ஒரு ஒரு உடன் பணியாற்றிய ஆசிரியர் எனக்கு நினைவாற்றல் ரொம்ப அதிகமான கிளாஸில் போய் அட்டண்டன்ஸ் லிஸ்டே பார்க்காம தியாகராஜன் அறுபத்தஞ்சு பேரையும் அட்டண்டன்ஸ் எடுத்தார். எல்லாம் உள்ளே நையா உள்ளே நையா உள்ளே நையான்ட்டாங்க. அப்புறம்தான் பரவாயில்லையே எல்லா பையனும் வந்திருக்கீங்களேன்னாரு. ஒரே ஒரு பையன் இருந்துருச்சு சொன்னா, இது சௌராஷ்டிரா ஹைஸ்கூலு, நீங்கள் தியாகராஜர் காலேஜ் வாத்தியார். சௌராஷ்டிரா ஹைஸ்கூல் வந்தோடனே இறங்கி இந்த ஆள் போய் நம்ம கல்லூரி சௌராஷ்டிரா கல்லூரி அதே வரிசை தானே, அங்கே உள்ள போய் ஒரு நம்ம கா நம்ம கிளாஸ் பரிச்சையாக கேட்டிருக்காரு. அந்த பையன்லாம் வாமான்ட்டாங்க. அது எனக்கு கண்ணதாசன் ரொம்ப ஈடுபாடு என்ன என்றால், எனக்கு உணர்ச்சி பேச வரல பாருங்க. நான் சிகாகோ போயிருந்தேன். எனக்கு அங்கே வரவேற்பு கொடுத்தார்கள். நான் அங்கேயெல்லாம் பேசினேன். சாம் கண்ணப்பனும் ஏற்பாடு செய்தார். ஹூஸ்டனில் பேசினேன். அங்கே பேசும்போது வரவேற்பு சொல்கிறார் ஒரு நகரத்தார், கண்ணதாசன் மிகச்சிறந்த தமிழறிஞர், அவரும் நகரத்தார் இனத்தை சேர்ந்தவர். இங்கே வந்துதான் கடைசியாக அவர் பேசினார். அடுத்து ஐயா தான் வந்திருக்கிறார்கள், அடுத்து ஐயா தான் வந்திருக்கிறார்கள். நான் அப்படிலாம் சட்னா போறதா இல்லை. ஏன்னா பட்டி மண்டபம் நடத்தியே பழகினவன். மூணு மூணு ஆறு பேர் போகணும் கண்டிப்பா. ஒரு அணிக்கு மூணு பேர், இன்னொரு மூணு பேர், ஆறு பேரை கூட்டிகிட்டு தான் போவேன். கூட்டிகிட்டு போறது மட்டும் அங்கே போய் சும்மா போக மாட்டேன். அங்கே ஜனங்கள் வேணுமே கேட்கறதுக்கு, உங்களையும் கூட்டிகிட்டு தான் போவேன். நானா போறதா இல்லை. கண்ணதாசனை நல்ல வாழ்க்கை அனுபவம் உடைய ஒரு புலவர். கவிஞருக்கு அனுபவம் அவசியம். அது ரொம்ப அழகா சொன்னார்கள். அதான் பொண்ணு பார்க்க போனாராம். பொண்ணு பார்த்துட்டு வந்த உடனே எந்த பொண்ணை பிடிக்குதுன்னாராம். ஆத்தா எல்லா பொண்ணையுமே எனக்கு பிடிச்சிருக்குன்னாராம். மிகப்பெரிய கவிஞர். அவரை பற்றி ஒரே ஒரு அனுபவத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். வானதியை பற்றி நீங்க நினைவுபடுத்தினீர்கள். எப்ப காசு வேணும்னாலும் உடனே வானதிக்கு தான் ஃபோன் பண்ணுவார் கண்ணதாசன். கவிதா ஹோட்டல்னு வச்சிருந்தார். அதை இப்போ இடிச்சு பெருசா ஏவிஎம் கட்டுறாங்க. யாராவது வாங்கணும்னா அதில் வாங்க. எம்எல்எம் பெரிய இடம் கவிதா ஹோட்டல். அந்த கவிதா ஹோட்டலில் நான் போய் நேரடியாக கண்ணதாசன் பாடல் எழுதும் போதே பார்த்துருக்கேன். சொல்லுவார் பேராசிரியர், ஒரு சேர் அவருக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். அழ அழுக்கடைந்த ஜம்கானம் விஸ்வநாதனுக்கு விரிச்சிருக்கோம். ஹார்மோனிய பட்டி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருப்பார் விஸ்வநாதன். அதில் அந்த கதாசிரியர் கதையை சொல்லுவார், சீக்வன்ஸை சொல்லுவார். இங்கே பாட்டில் இருக்கும், கிளாஸ் இருக்கும். இந்த இந்த பாட்டிலுக்கு அந்த பாட்டில் எடுங்களேன், நான் சொல்கிறேன்.
இதுக்கு ஒரு திறமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது காலியானா விழுந்துரும், நம்ம ஃபுல்லானா விழுந்துருவோம். இது காலியானா விழுந்துரும், அது இங்க மாறிட்டா இங்க ஃபுல்லானா நம்ம விழுந்துருவோம். அந்த கிளாஸ் வச்சிருக்கோம், குடிப்பாரு. ரெண்டும் உள்ள போய் நிறைஞ்ச உடனே நிறுத்திடுவாரு. கதையும் உள்ள போகணும், இதுவும் நிறுத்தணும். நிறுத்தின உடனே பாட்டை சொல்லுவாரு. கதாசிரியன் சொல்லாத சீக்வன்ஸ் கூட இந்த பாட்டுல வந்துடும். அது பாட்டுல வரும், அது பாட்டுல வரும், அது பாட்டுல வரும். அப்படி சர்வ சாதாரணமா சொல்லிட்டு போவாரு. அப்ப சொன்னாரு, அந்த அறைகளுக்கெல்லாம் என்ன தெரியுமா பேரு? ஒரு அறைக்கு கங்கைன்னு பேரு, காவிரின்னு பேரு, யமுனைன்னு பேரு, ஒவ்வொரு ரூமுக்கு பேரு. அவர் வச்சுட்டு சொன்னார் என்கிட்ட, பேராசிரியரியா இதுகளுக்கெல்லாம் இப்படி பேர் வச்சேன்னா எல்லாம் தண்ணி வெள்ளமா ஓடுதும்பாரு. எல்லா பையனும் அதுக்கு தான் வருவாங்க. அதுக்கு வந்து உட்கார்ந்துருப்பான். பாதி பேர் வாடகை கொடுக்காம நஷ்டப்பட்டே போனார். லீசுக்கு இருந்தார், லீசுக்கு இருந்தார். அவரை பற்றி நிறைய வரலாறு எனக்கு தெரியும். சொந்த வரலாறு, சுய வரலாறு தெரியும். எனக்கு நேரடியாக என்னோட பழகியவர். கந்தேஷி விழாவுக்கு இப்ப எழுபத்தஞ்சாவது வருடம் வருது. அப்போ கண்ணதாசனை கூட்டிட்டு போறோம். அந்த கூட்டிட்டு வர வேண்டிய பொறுப்பு வானதி திருநாவுக்கரசர் இருந்தது. வானதி திருநாவுக்கரசு அவருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கிட்டாரு கண்ணதாசனுக்கு. எங்களுக்கெல்லாம் செகண்ட் கிளாஸ். நாங்களும் போறோம். போனா அந்த வண்டி போட் மெயில். அப்போ திருச்சியில போய் காலையில் நின்றுச்சு. இவர் கிடையாத்த இங்கே தான் கட்டிப்பார் கண்ணதாசன். இப்படி இல்லை, இப்படி. திருநாவுக்கரசு வண்டி நிறுத்தின உடனே ஏற்கனவே ஃபோன் பண்ணிட்டாரு, நான் வரேன்டான்னு. அவங்க காலையிலே கோழிக்கறி, மீன், இட்லி எல்லாம் அவிச்சு டிஃபன் கேரியெல்லாம் எடுத்தாந்துருக்காங்க. திருச்சி சுவைஞர்கள், கண்ணதாசன் சுவைஞர்கள். இவர் என்ன பார்த்துட்டாரு, காலையில ஆறரை மணி ஓ நிகழ்ச்சியோ சாயங்காலம் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு தான் அங்க தேவோட்டையில. இவங்க காரை வச்சுக்கிட்டு கெஞ்சிறாங்க. இறங்கி இவங்க வீட்டுக்கு போயிட்டு, எப்படி கண்ணதாசன் சொல்றாரு, இறங்கி இவங்க வீட்டுக்கு போயிட்டு நல்லா குளிச்சுட்டு காலை பலாரமும் சாப்பிட்டு மத்தியானமும் சாப்பிட்டு அப்புறம் போகமுடா திருநாவுக்கரசுன்ட்டாரு. திருநாவுக்கரசுக்கு நாடியே போச்சு. ஏன்னா இவர் வருவாரோ வரமாட்டாரோ. திருநாவுக்கரசுன்னு அவரு மனைவி மகன், இப்ப இருக்க ராமு இல்ல, அவங்க அண்ணன் சோமு, சோமு மூணு பேர் வருகிறார்கள். நான் நாலு பேர். என்ன யோசிக்கிற அப்படின்னாரு. இல்ல கவிஞரே அப்படின்னாரு அவரு. வரமாட்டேன்னு யோசிக்கிறியா? ஏப்பா நீங்க ரெண்டு வண்டி தருவீங்களா சாயங்காலம்? இவங்களையும் இறக்கி கூட்டிட்டு போய், எப்படி எங்களையும் இறக்கி கூட்டிட்டு போயிட்டு இவங்க ஒரு கார்லையும் நாங்க ஒரு கார்லையுமா வரலாம்லடான்னு. சரின்னு ஒரு முடிவுக்கு வந்து நான், திருநாவுக்கரசன், அவருடைய மனைவி மூன்று பேர் மட்டும் இறங்கிக் கொள்வது, கண்ணதாசன் இறங்கிக் கொள்வது, ஒரே கார்ல போவதுன்னு திட்டம். அது மாதிரி ஒழுங்கா சாயங்காலம் கார் ஏறி உட்காந்துட்டாரு. அங்கதான் வேணா வந்துச்சு. அமராவதி ஒரு ஸ்கூலுக்கிட்ட போறோம்.
புண்ணியவான் படித்த ஸ்கூலு, முத்தையாவா இருந்தபோது படித்த பள்ளிக்கூடம் அமராவதி பள்ளிக்கூடம். திருநாவுக்கரசு வண்டியை நிறுத்த சொல்லு அப்படின்னாரு. திருநாவுக்கரசு ஆடி போயிட்டார். என்னன்னு கோச்சுக்காரீங்க, பெண்கள் சும்மா அவர் பெரியவர் தானேன்னு சொல்றேன். ஒன்றும் இல்லை, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால நீ உருப்பட மாட்டான்னு இந்த பள்ளிக்கூடத்துல நான் தூக்கி என் பொட்டியெல்லாம் ராத்திரி வச்சாங்க. அந்த பள்ளிக்கூடத்து செவத்துல ஒண்ணு கடிச்சிட்டு வரேன். நான் ஆடி போயிட்டேன், எவ்வளவு ஞாபகமா வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. சரின்னு இறங்கி சிச்சவை கூட, இந்த சிச்சவை தான் என் பேர், சிச்சவை போயிட்டு வாடான்னு. இல்லை நான் கூட போறது இதுக்கு தான். அவர் கூட போனோம். போனோடனே அவர் கேட்கிறானே, பேராசிரியர் நான் உருப்பட்டனா இல்லையா அப்படின்னாரு. என்ன சொல்றீங்க தெரியல. நல்லா கேளுங்க, எங்கேயோ ஒரு டீ கடையில அந்த நதியில் தலை சீவி, அது என்ன பாட்டது, வந்த இளந்தென்றலே கொடியில் தலை சீவி நதியில் அந்த பாட்டு வருது. இந்த பாட்டு காற்றிலே மிதந்து வருகிறதே, நான் உருப்பட்டனா உருப்படையா சொல்லுங்க பாப்போம்னாரு பாருங்க. உருப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார்ல கிளம்பிட்டோம். அப்ப சின்னமா ஒண்ணு கேட்டேன், எனக்கு எப்போ இந்த குசும்புண்டு இந்த நகைச்சுவை இருக்கிறதுனால யாரையும் நகைச்சுவையா புண்படுத்தாம கேட்ட முடியும். கவிஞர் அவர்களே கோச்சு காட்டி ஒண்ணு கேட்கட்டுமாங்க, சும்மா கேளுங்க அப்படின்னு. இல்லை கோச்சிக்கப்படாதுங்க, நீங்க அன்னைக்கு வாத்தியாரு தூக்கி பெட்டியை வெளியே வச்சாரு, அவர் உங்களுக்கு நல்லது பண்ணாரா கெடுதி பண்ணாராங்க அப்படின்னு. ஆஹா, நான் யோசிக்கவே இல்லையா, நல்லது பண்ணிருக்காயா. அன்னைக்கு அவன் கா அப்பாதுரை பிள்ளைன்னு பேர், கா அப்பாதுரை வார்டன், பெரிய தமிழறிஞர். அவரிடத்துல பின்னாலே போய் தமிழ் கற்றுக்கொண்டார் கண்ணதாசன். எவ்வளவு பெரிய ஆள் பாருங்க. அவர் உங்களுக்கு நன்மை செய்தாரா கெடுதி செய்தாரான்னு பார்த்தா கெடுதி மாதிரி தனியா இருந்துச்சு, நான் நன்மையை பண்ணியிருக்கான். இல்லைன்னா நான் ஒரு பிஏ படிச்சுட்டு முத்தையா இந்தியன் பேங்க்ல ஒரு கிளார்க்கா போயிருப்பேன். இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனா டாக்டர் ஆகி மயக்க மருந்து கொடுத்துருப்பேன். அது ஒழுங்கா வேலை செஞ்சாதான் ஒன்று ரெண்டு மூணு வரிசையாக எண்ணிக்கிட்டே வந்து எட்டுல கண்டினியூ பண்ணுவோம். இல்லைன்னா அவ்வளவுதான், கண்டினியூ பண்ண முடியாம போயிடும். ஐயா நீங்க பார்த்து அதே பண்ணுங்க, அப்படியாவது போயிருப்பேன். ஆனா இவ்வளவு பெரிய உலக கவிஞனாக தமிழினுடைய சுவையை நான் உணர்வதற்கு காரணமானவர் அந்த ஆசிரியர் தான். அவரை நான் வணங்குகிறேன்னார். அதனால எனக்கு அவருக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. ரெண்டு நூல்கள், அரங்கமும் அந்தரங்கமும் ஒரு நூல் எழுதி தந்தார். அந்தி சந்தி அர்த்தஜாமம்னு ஒரு நூல் எழுதி தந்தார். ரெண்டு நூலும் முப்பதாயிரம் பிரதிகள் ஒரே வாரத்தில் வித்து போச்சு. அந்த அந்த நூலில் எழுதியிருக்க ஒரு உண்மைதான் மனித சமுதாயத்தினுடைய உண்மை. நான் ஏராளமான நூல்களை எழுதியிருக்கிறேன். ஆனால் நேரடியாக உயிரோடு உலாவுகிறவர்களை பாத்திரமாக வைத்து எழுதிய நூல் என்னுடைய இந்த ஒரு நூல்தான். பெயர்களை கூட சற்றுதான் மாற்றியிருக்கிறேன். தமிழகத்தின் வரலாற்றை உணர்ந்தவர்கள் அதை யார் இன்னார் என்று கண்டுகொள்வார்கள். சந்திர சூரியன் ஒரு கதாநாயகன் பேரு ராமச்சந்திரன், எம்ஜி ராமச்சந்திரன். அருள்நாதன் ஒரு பேரு கருணாநிதி, கலைஞர். இதில் கவிஞனாக வருகிறவன் நானே. ஆனால் திரும்ப திரும்ப நான் அவர்களை பற்றிய பொய்களையே எழுதி வர வேண்டியது இருப்பதனால் கதையை வளர்த்து கொண்டு போக விரும்பவில்லை. உண்மையை சொல்வதாக இருந்தால் கதை இதோடு நின்று போகும் என்று முடித்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் அவருடைய முன்னுரை. ஒரு உயர்ந்த மனிதர். நன்றிங்கிற அமைப்பு இருக்கே, இது சாம் கண்ணப்பன் முன்னேற வந்திருக்காங்க. எங்களுடைய அமைப்பு பிள்ளைகளெல்லாம் அங்கே அனுப்பிச்சிட்டு எப்போ வருவாங்க வாராங்க. சில போது உடம்பு முடியாமல் கிடக்கிறாரு அப்பச்சி. அப்பச்சி போயிடுவாருன்னே வந்துட்டேன் போக மாட்டேங்கிறாருங்கிறான். அம்மா அம்மா நீங்கள் சொன்னீங்களே போக மாட்டேங்கிறாங்க. இல்லைடா நேரம் வந்தால் தாண்டா அவர் போவார், அது அதுக்கு ஒரு நேரம் இருக்குடாங்கிறாங்க அவரு. இல்லை ஆச்சா சரி அவர் போட்டி எனக்கு லீவு முடிஞ்சு போச்சு நான் போறேங்கிறான். அவன் போயிடுறான், போன மறுநாள் இவரும் போயிடுறாரு. போய் அங்கே இறங்குறதுக்குள்ள கூப்பிட வேண்டியது இருக்கு. நீங்க இவர் பட்டிமன்றமே போட்டோம். வீட்டில் இருக்கும் பிள்ளைகளா நாடு போகும் பிள்ளைகளா? யார் பெற்றோருடன் பெருநாள் வாஞ்சியுடன் இருப்பது? வீட்டில் இருக்கும் பிள்ளைகளா வெளிநாடு போகும் பிள்ளைகளான்னு. ஏன்னா வீட்டுக்கு மூணு பிள்ளை வெளியூர்ல, எனக்கு அஞ்சு பிள்ளைய, மூணு வெளியூர்ல இருக்கு, வெளிநாட்டுல இருக்கு மூணு. அதான் நான் கோச்சிக்கிட்டு இப்ப மெம்பரா சொன்னேன். ஏன் என்னை விட்டுட்டு நீங்க என்ன அசோசியேஷன் ஆரம்பிக்கிறீங்க? மொத்தம் அஞ்சு, அஞ்சுல மூணு வெளிநாட்டுல இருக்கு, ஒண்ணு போக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது எப்படியாவது நீங்க தனிமைங்கிறத கவலையப்படாதீங்க. அழகா சொன்னார், தமிழை படியுங்கள், உங்களுக்கு தெரிந்த வகையில் படியுங்கள், படிக்க படிக்க தனிமை தன்னால போயிடும். அதனால நன்றி அசோசியேஷனுக்கு வந்து டிசோசியேட் பண்ணிக்காம பேசி உங்களையும் வாழ்த்தி எல்லோரையும் வாழ்த்துகிறேன். அப்பவே சொன்னாரு, நான் எனக்கு என்ன கஷ்டம்னா தொடங்கிடுவேன், முடிக்க தெரியாது.